அன்பார்ந்த சிவபக்த கோடிகளுக்கு சிறப்பான வணக்கம். நாங்கள் ஒரு சிறப்பான ஆன்மீக செய்தியோடு உங்களிடத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். முடி அடி காணா நாயகன் அண்ணாமலையாருக்கு திருவண்ணாமலை திருக்குடை சமர்ப்பண ட்ரஸ்ட் தமிழ்நாடு சார்பாக 5 நாள் குடையாத்திரை பயணமாக வருகின்ற 19, 20, 21, 22, 23 ஆகிய 5 நாள் குடையாத்திரை பயணம் துவங்கப்பட உள்ளது. வருகின்ற 19ஆம் தேதி புதன்கிழமை காலை 6 மணி அளவில் சூரியன் வணங்கிய திருத்தலமான ஞாயிறு ஸ்தலத்தில் இந்த குடையாத்திரை பயணமானது துவங்கப்பட உள்ளது. இதில் சிவனடியார்கள், சிவபக்தர்கள், பொதுமக்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும். சிவன் குடையாத்திரையில் அனைவரும் சேர்ந்து பயணிக்க வேண்டும். இது சென்னையில் தொடங்கி வடசென்னை, மத்திய சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டம் மார்க்கமாக சென்று ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணி அளவில் அக்னி ஸ்தலத்தில் உள்ள அருணாசலேஸ்வரர் சிரத்தில் இந்த திருக்குடையானது அலங்கரிக்கப்படுகிறது. மதியம் 2 மணிக்கு இந்த திருக்காட்சியை பக்த கோடிகள் அனைவரும் கண்டு களித்து சிவன் கொடுத்தால் யார் தடுப்பர் அருளாசை அனைவரும் பெற்று வாழ்வில் எல்லா வளமும் எல்லா நலமும் ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் பெற்று வாழ்வில் அனைவரும் சிறப்புடன் இன்புற்று வாழ வேண்டும். இக்குடை யாத்திரையில் அனைவரும் கலந்து கொள்ள வாரீர் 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 என்று உங்களை திருவண்ணாமலை திருக்குடை சமர்ப்பண ட்ரஸ்ட் தமிழ்நாடு சார்பாக அழைக்கின்றோம். வணக்கம்.